காலநிலை மாற்றத்தால் காய்ச்சல், சளி போன்ற பாதிப்புகள் அதிகரித்து வருகிறது. இதிலிருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி? மருத்துவரின் ஆலோசனைகள் என்ன? பார்க்கலாம் வரக்கூடிய செய்தி தொகுப்பில். தமிழ்நாட்டில் வெயில் காலம் முடிந்து மழைக்காலம் தொடங்கும் நிலையில் காலநிலை மாற்றத்தால் காய்ச்சல், சளி, தொண்டை வலி, வறட்டு இருமல், உடல் வலி, சோர்வு, வயிற்றுப்போக்கு, வாந்தி போன்ற பாதிப்புகள் வேகமாக பரவி வருகின்றன. மழைக்காலம் வந்தால் கூடவே கொசுக்களும் வந்து விடுகின்றன. மழைநீர் ஆங்காங்கே தேங்கி நிற்பதால் அதில் கொசுக்கள் உற்பத்தியாகி மலேரியா, டெங்கு போன்ற நோய் பாதிப்புகளை ஏற்படுத்துவதுடன் நோய் தொற்றையும் பரப்பி வருகின்றன. இந்த காலங்களில் பெரும்பாலான நோய் தொற்றுகள் தண்ணீரின் மூலமே பரவுகிறது. எனவேதான் இது போன்ற காலங்களில் தண்ணீரை நன்கு கொதிக்க வைத்து வடிகட்டி பருக வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். பொதுவாக இந்த காலங்களில் ice water, cool drinks, ice cream போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. ஏசி அமைக்கப்பட்ட அலுவலகங்களில் பணியாற்றுபவர்கள் மற்றும் தியேட்டர் போன்ற இடங்களுக்கு செல்பவர்கள் குளிர்ந்த காற்று உடலுக்குள் செல்வதை தடுக்கும் வகையில் ஜெர்கின் போன்ற ஆடை அணிவதும் அவசியம் என்று கூறுகின்றனர் மருத்துவர்கள்.
பகலில் ஏசி அதிகமாக இருக்கிற ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க ஜெர்கின் அடிச்சுக்கலாம். கார் பைக்கில் இந்த மாதிரி போகிறவங்கெல்லாம் ஜெர்கின் யூஸ் பண்ணி போகிறது நல்லது. சினிமாவுக்கு போயிட்டு வந்த குடும்பங்கள்லாம் நேராக ஆஸ்பத்திரிக்கு தான் வர்ற மாதிரி இருக்குது. இப்போல்லாம் எல்லா தியேட்டர்லேயும் 18ல் வைக்கிறாங்க ஏசி. போன உடனே அந்த சில்னஸ் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். படம் பார்க்கும்போது நம்ம அப்படியே மூழ்கி போயிடுவோம் படத்தில். ஆனால் ஒரு ஷால் வச்சு முகத்தை மூடி படுக்கிறது, கண்ணை மட்டும் தெரிகிற மாதிரி சின்ன குழந்தைங்கள்லாம் போத்தி விட்டுக்கிறது நல்லது. குளிர்ந்தது எக்ஸ்ட்ரீம் சில்னஸ் தான் இப்போ நமக்கு ஹர்ட் பண்ணும். கூல்ட்ரிங்க் குடிக்கிறது அல்லது ஃப்ரிட்ஜில் வச்ச பழங்களை சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களை இப்போ அவாய்ட் பண்ணலாம்.
காலநிலை மாற்றம் காரணமாக வரும் சளி, காய்ச்சல், இருமல், தும்மல் போன்ற பாதிப்புகள் பெரும்பாலும் குழந்தைகள், வயது முதிர்ந்தோர் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்களையே அதிகம் தாக்குகிறது. எனவே அவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். கைகளை நன்கு சோப்பு போட்டு சுத்தம் செய்ய வேண்டும். சளி, காய்ச்சல் போன்ற பாதிப்பு ஏற்பட்டவர்கள் மாஸ்க் அணிந்து தங்களை தற்காத்துக் கொள்வதுடன் மற்றவர்களுக்கு பரவாமல் பார்த்து கொள்வதும் அவசியமாகும்.
அதுக்கப்புறம் இப்போ வந்து எனக்கு இருமல் இருக்குது, தும்மல் இருக்குன்னா நான் ஆஃபீஸ் போய் தான் ஆகணும், ஜுரம் இல்லைன்னா மாஸ்க் போட்டுட்டு போகணும் கண்டிப்பாக. அங்கே போய் இருமுறது தும்முறதுக்கெலாம் கர்ச்சிஃபை யூஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த காஃப் எத்திக்கெட்னு நம்ம கோவிடில் சொல்லி கொடுத்த விஷயத்தை எல்லா இருமலுக்கும் எப்பொழுதும் பயன்படுத்தணும். சின்ன குழந்தைங்களோட நீங்கள் ஆஸ்பத்திரி போகிறதா இருந்தால் கூட நீங்கள் மாஸ்க் மாட்டிக்கிறது நல்லது. இது வரைக்கும் டார்மெண்ட்டாக இருந்தது, இப்போ நல்லா பல்கி பெருகும். அதுக்கு தேவையான இடம் வந்து சுவாச பாதை தான்.
கொசுக்களை தவிர்க்க கொசுவலை மற்றும் பூச்சி விரட்டிகளை பயன்படுத்தலாம்.
சளி, காய்ச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகி முறையாக சிகிச்சை பெற்று அத்துடன் தேவையான ஓய்வை எடுத்துக்கொண்டால் எளிதில் பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம். குழந்தைகளுக்கு இது போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டால் கை வைத்தியத்தை விட உடனடியாக மருத்துவரை அணுகுவதே சிறந்தது. தாமதப்படுத்துவதும் ஒருவருக்கு வாங்கிய மருந்தையே வீட்டில் உள்ள மற்றவர்களுக்கும் பயன்படுத்துவதும் சரியானது அல்ல என்று கூறும் மருத்துவர் அதற்கான காரணத்தையும் விவரிக்கிறார்.
ஒரு நாள் பார்த்துட்டு அப்படி இல்லைன்னா டாக்டரை பார்க்குறது நல்லது. குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக டாக்டரை காமிங்க. ஒரு நாள் மட்டும் ஜுரம் மருந்து மாத்திரை எடுத்து கேட்கலையா 24 ஹவர்ஸ் கழித்து நீங்கள் குழந்தைங்களையோ பெரியவங்களையோ டாக்டர்கிட்ட காமிக்கிறது கட்டாயம். கடைகளில் வாங்கியோ எனக்கு தெரியும்னு நான் வீட்டில் இருக்கிறதையோ எடுத்து போடுறது தவறு. அதை மட்டும் செய்யாதீங்க. மற்றபடி மருத்துவரை பார்க்குறது 24 மணி நேரம் நான் சொல்கிறேன், அது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ இதை மட்டும் நீங்கள் டாக்டர்கிட்ட போகாமல் எதுவுமே வாங்கக்கூடாதுங்கிற முடிவோடு இருங்க. போன தடவை கொடுத்த மருந்து இந்த தடவை தேவை இருக்காது. ஜுர மாத்திரையை தவிர ஜுரத்துக்கு எதுவும் கொடுக்காதீங்க.
காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, வாந்தி போன்ற பாதிப்புகளால் உடலில் நீர்சத்து குறைபாடு ஏற்படும். எனவே நீர்சத்து குறையாமல் பார்த்து கொள்வது அவசியம். அது போன்ற நேரங்களில் சூடான சூப், கஞ்சி, இஞ்சி கலந்த தேநீர், சுக்கு காஃபி போன்ற சூடான பானங்களை பருகலாம். அல்லது உப்பு, சர்க்கரை கலந்த நீரை பருக வேண்டும். உணவுகளை அவ்வப்போது தயார் செய்து சூடாக உண்பது சிறந்தது. தவிர்க்க முடியாத நேரங்களில் ஃப்ரிட்ஜில் வைத்த உணவுப் பொருட்களை மீண்டும் பயன்படுத்தும் போது 3 மடங்கு அதிகமாக சூடு செய்து பின்னர் சாப்பிட வேண்டும்.
சூடாக குடிக்கிறது நல்லது. காய்ச்சல் அடிக்கும்போது டீ, பால், அரிசி நொய் கஞ்சி, சோறு வடித்த தண்ணி, சோற்றுல ஊற்றி வச்ச தண்ணின்னு ஹைட்ரேஷன் நல்லா மெயின்டைன் பண்ணுறீங்களா? சூடு அது ஃப்ரிட்ஜில் வச்ச உணவு கூட 2 மடங்கு சூடுபடுத்தி அப்புறமா சாப்பிட்றது நல்லது என்னை பொறுத்தளவில். குளிர்ந்தது எக்ஸ்ட்ரீம் சில்னஸ் தான் இப்போ நமக்கு ஹர்ட் பண்ணும். கூல்ட்ரிங்க் குடிக்கிறது அல்லது ஃப்ரிட்ஜில் வச்ச பழங்களை சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்களை இப்போ அவாய்ட் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்ச உணவு கூட 2 மடங்கு சூடுபடுத்தி அப்புறமா சாப்பிட்றது நல்லது என்னை பொறுத்தளவில்.
மொத்தத்தில் இந்த காலநிலைக்கு ஏற்ப நாம் உண்ணும் உணவுகளையும் நமது உடலையும் சூடாக வைத்துக் கொண்டால் இது போன்ற காலநிலை மாற்றத்தால் வரும் பாதிப்புகளை தவிர்க்கலாம். அத்துடன் மருத்துவரின் ஆலோசனையினையும் எடுத்துக்கொள்வது சிறந்தது. மாலை முரசு செய்திகளுக்காக சிபா சேனல்.